புத்திரனாய், வியாழனின் குருவாய், வெள்ளியின் விண்மீனாய் மின்னிக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கும், என்னைப் போல் பேச வந்துள்ள சகோதர சகோதரிகளுக்கும், என் பேச்சை கேட்க வந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறி, முத்தீஸ்வரர் முத்தாரம்மன் திருவடிகளை தொழுது, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அண்ணல் காந்தியடிகளை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற அகிம்சை வழியில் இந்திய நாட்டு விடுதலைக்காக போராடியவர் தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள். இவர் அக்டோபர் 2, 1869ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னுமிடத்தில் கரம்சந்த் காந்திக்கும் புத்திலிபாய் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் தனது 13வது வயதில் கஸ்தூரிபாய் என்னும் பெண்ணை மணந்தார். இவர் தனது 18வது வயதில் பாரிஸ்டர் பட்டம் பயில இங்கிலாந்து சென்றார். தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞராக பணியாற்றிய பொழுது அங்கு ரயிலில்
கரெக்ட் தான் சொல்லு.
கருப்பின மக்களும் இந்தியர்களும் தலைப்பாகை அணியக்கூடாது என்றும் ரயிலில் முதல் வகுப்பு பயணம் செய்யக்கூடாது என்று சட்டம் இருந்தது. இதுவே காந்தியடிகளை ஒரு விடுதலை போராட்ட வீரராக உருவாக்கியது. இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் போன்ற பல இயக்கத்தை காந்தியடிகள் தலைமையேற்று நடத்தினார். காந்தியடிகள் மற்றும் பல வீரர்களின் தியாகத்தால் இந்தியா ஆகஸ்ட் 15ஆம் நாள் 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. சுதந்திர இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் காந்தியடிகள். காந்தியடிகள் ஜனவரி 30ஆம் நாள் 1948இல்
நாதுராம்.
நாதுராம் கோட்சே என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30ஆம் ஆண்டு தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
நாள்.
நாளை இறந்து விடுவாய் என்றால் இன்றே வாழ்ந்துவிடு. வாழ நிறைய நாட்கள் இருக்கிறது என்றால் கற்றுக்கொண்டே இரு என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.